அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு வந்து ரமலானின் சிறப்புகள் அப்படின்ற தலைப்பில் வந்து நான்காவது ஹதீஸ் வந்து இன்றைக்கி பார்க்கலாம். இந்த அமல்களின் சிறப்புகள் அப்படின்ற புக்கில் வந்து சஹர் சாப்பிடுவதின் சிறப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹு தாலாவும் அவன் மலக்குகளும் சஹர் சாப்பிடுவோரின் மீது அருள் புரிகின்றனர். இந்த ஹதீஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த ஹதீஸோட ஹெட்டிங் வந்து சஹர் சாப்பிடுவதின் சிறப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க அப்படின்னு வந்து ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. என்னென்னா, அல்லாஹு தாலாவும் அவன் மலக்குகளும் சஹர் சாப்பிடுவோரின் மீது அருள் புரிகின்றனர். சுபஹானல்லாஹ், எவ்வளோ ஒரு நல்ல ஹதீஸாக இருக்குது பாருங்களேன். நம்ம எல்லாருமே மாஷா அல்லாஹ் சஹர் சாப்பிட்டு தான் நம்ம வந்து நோன்பு வைக்கக்கூடியவங்களா இருக்கோம் இல்லையா? அதனால் நம்ம மேலே வந்து அல்லாவும் அவனுடைய மலக்குகளும் அருள் புரிகின்றார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ஹதீஸில். மாஷா அல்லாஹ், நம்ம எல்லாருமே இந்த மாதத்தில் வந்து அதிக அதிகமாக அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நியத்து வந்து நம்மளோட நியத்து வந்து சரியாக இருக்கணும். அல்லாவுக்காக மட்டும்தான் அப்படின்ற நியத்து வந்து நம்ம சரியாக இருக்கணும். நமக்காகவும் துவா செய்யணும், மற்றவங்களுக்காகவும் துவா செய்யக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு நமக்காகவும் மற்றவங்களுக்காகவும் கேட்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஹலாலான துவாவாக கேட்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம கற்ற கல்வியை வந்து மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதனால தான் நான் இந்த வீடியோஸ் போடுறதுக்கான முக்கிய ரீசனாக இருக்குது. நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க, நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.